ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு காலையில் வந்து நான் பேலியகொடை மார்க்கெட்டுக்கு போயிருந்தேன். நீங்கள் போகிறதுன்னு சொன்னால் 5 மணி அப்படி தான் போகணும். ஆனால் நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் போயிருந்தோம் நண்பர்களே. ஆனாலும் பரவாயில்லை, மீன்கள் எல்லாம் இருந்துச்சுது. இந்த மீன் மார்க்கெட் பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னாடி கொச்சி கடையை கிட்ட பெட்டா கிட்ட தான் இருந்துச்சு, மாலு கடைன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து பேலியகொடைக்கு மாற்றியாச்சு, வத்தலையில் இருக்கிற பேலியகொடைக்கு மாற்றியாச்சு. பேலியகொடை மீன் மார்க்கெட்டுண்டா எல்லாருக்குமே தெரியும். முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறி கடையும் இருக்குது. முன்னுக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த கணவாயில் ஒக்டோபஸ் பெரிய கனவா அது இருந்துச்சு நண்பர்களே. இங்கால பாருங்க மீன் இந்த சைஸ் எந்தோ பெரிய மீன் நண்பர்களே, தெரியுமா? பெரிய பெரிய மீன். எனக்கு அந்த மீனை பார்த்தோன்னே அம்மா பயமா போயிடுச்சு. அங்கால பாருங்க வஞ்சிர மீன் இருக்குது. அப்படி எல்லா மீனுமே இங்க இருக்கு. நாங்க என்னென்ன மீன் ஆசைப்பட்டு போறோமோ எல்லாமே எடுக்கலாம். ஆனா கூடுதலா பாத்தீங்கன்னா காலையில போனோம்னா இன்னும் நல்லாவே எடுக்கலாம், எல்லா மீனும் எடுக்கலாம். ஆனா கனவா ஒரு இடமுமே கிடைக்கல நண்பர்களே. சுத்தி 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 பார்த்தேன், கனவா இல்லை. இந்த முன்னுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒக்டோபஸ் மாதிரி அதுதான் இருந்துச்சு. அது கனவா நண்டுகள் எல்லாம் நல்லதா எடுக்கணும்னா காலையிலேயே போகணும், 5 மணி அப்படி போகணும். இது பாருங்க சுறா மீனை பார்த்தீங்களா, மீன் முட்டை. ஆனால் கூடுதலாக பார்த்தீங்கன்னா எல்லா இடமுமே இறால் தான் தாராளமாக போட்டு கிடக்குது. பெரிய இறால்ல இருந்து சின்ன இறால்ல இருந்து எல்லா இறாலுமே இருக்கு. டைகர் இறால், அதை விட அந்த ஆக பெருசு இருக்குன்னு தெரியுமா நண்பர்களே, அந்த டைகர் இறாலா அதை என்னன்னு சொல்லிவிடும். அதை கடைசியில நான் போட்டிருக்கேன் வீடியோ பாருங்க, அது கூட இருந்துச்சு. திருக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய திருக்கையெல்லாம் இருக்கு. சின்ன திருக்கையில இருந்து பெரிய திருக்கை மட்டும் இருக்குது. சாலையெல்லாம் பார்த்தீங்கன்னா கிலோ 100 ரூபாய்க்கு இருக்குது. இங்கே இருந்து தான் கொண்டு வந்து செல்டன் அண்ணா, பிரசாத் அண்ணாவை எல்லாம் இங்கே வந்து தான் மீன் எடுத்து கொண்டு வந்து அங்கே கொச்சி கடையில வச்சு விற்கிறவை. அங்கே விற்கிற எல்லா வியாபாரிகளும் பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே இருந்தா எடுப்பினோம். ஆனால் இந்த கரத்தைகள் வரும் பாருங்க, அந்த நாங்க போகும்போது பார்த்து போகணும், இடிச்சு விட்டு அவ்வளவுதான். நடக்கும் போதும் பார்த்து நடக்கணுமேன்னு சொல்லுங்க. ஈரமாவே இருக்கு கீழே அந்த தண்ணிகள், அந்த ஐஸ் கட்டி தண்ணியெல்லாம் ஊத்துட்டு அப்படியே சொத்த சொத்தண்டு ஈரமா தான் இருக்கும். பார்த்து பார்த்து ஒவ்வொரு காலையும் நிதானமா எடுத்து வைக்கணும் நண்பர்களே. இது பாருங்க குட்டி குட்டி இறால் கூட இருந்துச்சுது. அப்படியே அங்கால தொங்கல் பக்கம் வரைக்கும் நாங்க போனோமா. தொங்கல் பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு கொக்கு கூட நின்றுச்சு தெரியுமா. நின்று அந்த ஒவ்வொரு மீன்களையும் எடுத்து சாப்பிட்டு சாப்பிட்டு கொண்டு இருக்குது கொக்கு. அங்கால சைட்ல இன்னும் வெட்டுற பக்கம் எல்லாம் நிறைய கொக்குகள் இருக்கு நண்பர்களே. நான் அந்த பக்கம் போகல. இந்த மீனை பாருங்க, இதோட பேர் என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா ஒரு பெரிய மீன் மாதிரி இருக்கு. உண்மைக்கு நான் அந்த மீனெல்லாம் சாப்பிட்டதே இல்லை. சுத்தி சுத்தி பார்த்துட்டு நான் ஆசைப்பட்டு என்னத்துக்கு போனனோ அது கிடைக்கல. சரி ஓகே, அடுத்த நாள் நாளைக்கு நாளண்டைக்கு வருவோம்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்சம் தேவையான முக்கியமான ஒரு கறியை மட்டும் வாங்கி கொண்டு வந்துட்டேன் நண்பர்களே. பார்த்தீங்களா, ஆனால் பெருசாக மீன்கள் இல்லை பார்த்தீங்களா. நான் போன டைம் கொஞ்சம் லேட் ஆனதால மீன் தட்டுகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைவாக தான் இருந்துச்சு. ஆனால் இதை விட நிறைய பேர் இருப்பீங்க நண்பர்களே. காலையில் 5 மணிக்கே போனால் அப்படி இருக்கும். இதுல சத்தத்தை ஓன் வாய்ஸ் போட்டுட்டா ஓடிடுவீங்க நீங்க. கச்ச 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 கச்சன்னு இருக்குங்க. கொக்க பார்த்தீங்களா? ஓகே நண்பர்களே, எங்களை பேலியகொடை மீன் மார்க்கெட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க. இங்க பாத்தீங்களா பெரிய இறால. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை டாடா.